இன்று 13.9.2024 குரோதி வருடம், ஆவணி 28, வெள்ளிக்கிழமை, வளர்பிறை தசமி திதி மாலை 6:18 மணி வரை. அதன்பின் ஏகாதசி திதி. பூராடம் நட்சத்திரம் மாலை 6:27 மணி வரை. அதன்பின் உத்திராடம் நட்சத்திரம், சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:00 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. எமகண்டம் மதியம் 3:00 4:30 மணி வரை. குளிகை காலை 7:31 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் நாளை அதிகாலை 12:23 மணி வரை. ரிஷபம், அதன்பின் மிதுனம். பொது கரிநாள், அம்மன் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:01 மணி. அஸ்தமனம் மாலை 6:07 மணி. சந்திர உதயம் மதியம் 2:12 மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை 1:55 மணி. மேஷராசி அன்பர்களே, நேற்றைய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மாற்றம் செய்வீர். வழிபாட்டால் நலம் காணும் நாள். இன்று செயல்களில் அமைதி தேவைப்படும். யோகமான நாள். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி விலகும். வருவாயில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். ரிஷபராசி அன்பர்களே, வாய்ப்புகள் தேடி வரும் நாள். வியாபாரம் விருத்தியாகும். பொருளாதார நெருக்கடி நீங்கும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். வாகன பயணத்திலும் இயந்திர இயக்கத்திலும் எச்சரிக்கை அவசியம். செயல்களில் தடைகள் உண்டானாலும் உங்கள் முயற்சியால் போராடி வெற்றி பெறுவீர். மிதுனராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். உங்கள் செயல்களில் எதிர்பார்த்த ஆதாயம் தோன்றும். அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். குடும்பத்தில் சிறு சலசலப்பு தோன்றும். வருவாயால் வளம் காணும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். கடகராசி அன்பர்களே, உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். வழக்கு சாதகமாகும். உடல் நிலையில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றியடையும் நாள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் இன்று வரும். சிம்மராசி அன்பர்களே, துணிச்சலுடன் செயல்பட்டு முயற்சியில் வெற்றி காண்பீர். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். தடைகள் விலகும் நாள். புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவீர்.
கன்னிராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். தாய் வழியில் உங்கள் முயற்சிக்கு ஆதரவு உண்டாகும். அமைதி காக்க வேண்டிய நாள். அலைச்சல் அதிகரிக்கும். உறவுகளால் சில பிரச்சனைகள் தேடி வரும். முன்னேற்றமான நாள். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். துளாராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் இருந்த சங்கடம் விலகும். ஆரோக்கியம் சீராகும். கவனமாக செயல்பட வேண்டிய நாள். முயற்சி இழுபறியாகும். குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் உருவாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் நாள். துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். விருச்சிகராசி அன்பர்களே, செயல் வெற்றியாகும் நாள். எதிர்பார்த்த வருமானம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர். உங்கள் வேலைகளில் தடையும் தாமதமும் ஏற்படும். எதிர்பார்த்த வருவாய் இழுபறியாகும். வாசல் தேடி வரன் வரும் நாள். உங்கள் தனித்திறமை வெளிப்படும். எதிர்பார்த்த பணம் வரும். தனுசு ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். உங்கள் செயலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். புதிய சிந்தனை மேலோங்கும். நெருக்கடியான நாள். இனம் புரியாத குழப்பத்திற்கு ஆளாவீர். வெளியூர் பயணத்தில் சங்கடங்களை சந்திப்பீர். நினைப்பது நிறைவேறும் நாள். சிந்தித்து செயல்பட்டு சிரமங்களிலிருந்து விடுபடுவீர். மகர ராசி அன்பர்களே, மனதில் இருந்த குழப்பம் விலகும். பழைய பிரச்சனை ஒன்று முடிவிற்கு வரும். வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். எதிர்பார்ப்புகள் தள்ளி போகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். முயற்சியில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். கும்பராசி அன்பர்களே, எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். நண்பர்கள் துணையுடன் அவசர வேலைகளை முடிப்பீர். வழிபாட்டால் தெளிவு காண வேண்டிய நாள். குடும்பத்தினர் உங்களுக்கு பகையாவர். ஆதாயமான நாள். வியாபாரம் முன்னேற்றமடையும். நீங்கள் எதிர்பார்த்த வரவு வரும். மீனராசி அன்பர்களே, இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும் நாள். பொருளாதார நெருக்கடி விலகும். சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டிய நாள். எதிர்பாராத பிரச்சனைகளால் மனம் சோர்வடையும். வியாபாரத்தில் புதிய பாதை தெரியும். புதிய வாடிக்கையாளர் வருவர். கையில் பணம் புரளும்.